வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், இலங்கை மற்றும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஜனவரி 18 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும், அதாவது காற்று சுழற்சியானது இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு முன் கடந்த காற்று சுழற்சியும் மாலத்தீவிற்கும் சோமாலியாவுக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய அரபிக்கடல் பகுதிகளில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடிக்கிறது. மாலத்தீவில் ஒன்று, மேலும் ஒன்று இலங்கைக்கு கிழக்கே தென்கிழக்கே. இவை கிழக்கு வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கரையோரம் ஏற்றுகிறது. இன்றைக்கு மதியம் ஒரு 11-12 மணிக்கெல்லாம் தரையிலேயே கொஞ்சம் இலைகள் மரங்கள் லேசாக அசையும் காற்று. அச்சப்படக்கூடாது. இது நான் எப்பொழுதும் எதற்காக அறிவிக்கிறேன் என்றால், மீனவர்கள், மீன்பிடி தொழிலுக்கு கடலுக்குள் செல்பவர்கள், கடல் தொழில் செய்பவர்கள் கரையில் இருக்கும் பொழுது காற்று இல்லை என்று கடலுக்குள் இறங்கிவிடலாம். அதற்காக கண்டிப்பாக குமரி கடல் மன்னார் வளைகுடாவுக்கு மட்டும்தான் கூடுதல் எச்சரிக்கை. வடகடலோரம் கூட பெரிதாக காற்று எச்சரிக்கை இல்லைன்னா கூட அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கும். கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து வடகடலோரமும் காற்று இருக்கும். தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி தெற்கே போக போக மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் அதற்கு தெற்கே தெற்கு மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதியில் வலுவான காற்று 55 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கிறது. 60 கிலோமீட்டர் வேகத்தில் கூட குமரி கடலில் காற்று இருக்கிறது. குமரி கடலில் மாலத்தீவை ஒட்டிய கடற்பகுதி ஆடுகடலுக்கு நீங்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது. 60 55க்கு மேலே காற்று இருக்கிறது. 55க்கு மேலே 60 65 கூட ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கிறது. இந்த காற்று வரக்கூடிய 21ஆம் தேதி வரை இருக்கும். இன்றைக்கு தேதி 18, நாளை 19, இன்னும் 3 நாட்களுக்கு இந்த காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இருக்கும். தமிழ்நாட்டின் பிற கரையோரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் வடகடலோரத்தில் வலுவான காற்று இருக்கும். அதாவது 18, 19, 20ஆம் தேதி டெல்டா வரை, டெல்டா மாவட்டங்களில் 20ஆம் தேதி வரை இருக்கும். கரையை ஒட்டிய கடற்பகுதி, கரையை ஒட்டிய கடற்பகுதி ஆழ்கடலையும் இருக்கும். கரையை ஒட்டிய கடற்பகுதியே கூடுதலாக இருக்கும். அதே போல பாக் ஜலசந்திலையும் 22ஆம் தேதி வரை இருக்கும். மன்னார் வளைகுடாவிலையும் 22ஆம் தேதி வரை இருக்கும். 22ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் மன்னார் வளைகுடா குமரி கடலிலிருந்து மீன்பிடிக்க செல்ல வேண்டும். அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து தோணி வெசலுக்கு வரக்கூடிய 22ஆம் தேதி வரை தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. குறிப்பாக மாலத்தீவை ஒட்டிய கடற்பகுதியில் தான் 22ஆம் தேதி வரை அச்சுறுத்தும் காற்று இருக்கு. குமரி கடலில் கூட 21ஆம் தேதி ஓய்ந்துரும். ஆனால் 22ஆம் தேதி வரை மாலத்தீவை ஒட்டிய கடற்பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. ஆக 21ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்யலாம். 22ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம். இருந்த போதிலும் மன்னார் வளைகுடா குமரி கடலில் விட்டு விட்டு வீசும் காற்று இருந்து கொண்டு தான் இருக்கும். முற்றிலுமாக ஓய்ந்து போவதற்கு வாய்ப்பில்லை. காரணம் என்னென்னா, ஆஸ்திரேலிய பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு புயல், அதாவது புயல் ஆஸ்திரேலியா கரை கடக்கலைன்னா கூட ஆஸ்திரேலிய கரை அருகே இருந்து கொண்டு அது ஆஸ்திரேலிய கரையோட மேற்கு பகுதியில் விலகி செல்லும். இதனால் அது காற்று வடதுருவ குளிர்காற்றை வட இந்திய நிலப்பகுதி வழியாக, அது அரபிக்கடல் வழியாக, குமரிக்கடல் வழியாக அது தென்னரைக்கோள பகுதியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிற காரணத்தினால மாலத்தீவு பகுதிகளில் கொஞ்சம் காற்று இருக்க தான் செய்யும். ஆகவே அச்சுறுத்தும் காற்றை தவிர ஆபத்தான காற்று இல்லை. 22ஆம் தேதிக்கு பிறகு காற்று தொடரும் என்பதற்கான தகவல் தான். அது மாலத்தீவு சுற்றுவட்டார கடற்பகுதியில் மட்டும்தான் தொடரும். லட்சத்தீவில் பெரிதாக இருக்காது. அதே நேரத்தில் கொழும்பு கரையோரத்தில் கூட இருக்காது. கொழும்பு என்னென்னா ஒரு மலை மறைச்சிடும், கொழும்புக்கிட்ட கூட இருக்காது. இந்த இலங்கையோட தெற்கு பகுதி, இலங்கையோட அதாவது அந்த ராமேஸ்வரத்தை ஒட்டிய தனுஷ்கோடி மற்றும் தலைமன்னார் இடைப்பட்ட கடற்பகுதி தொடங்கி குமரி முனை வரைக்கும் உள்ள மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலோட தெற்கு பகுதி, இந்த பகுதியில் மட்டும் தொடர்ந்து காற்று இருந்து கொண்டு தான் இருக்கும். இது குமரி கடல் மீனவர்களுக்கும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் மீன்பிடிக்கும் மீனவர்களுக்கு மட்டுமே தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்கும். இருந்தாலும் 21ஆம் தேதிக்கு அப்புறம் வடகடலோரம் ஃப்ரீ ஆகிடும். டெல்டாவும் 22ஆம் தேதிக்கு அப்புறம் ஃப்ரீ ஆகிடும். 23ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த கடலோரம் ஃப்ரீ ஆனாலும் ஆடுகடலில் குமரி கடலில் காற்று இருந்து கொண்டிருக்கும் என்கின்ற தகவலை மட்டும் தெரிவிக்கிறேன். சற்று எச்சரிக்கையுடன் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் 22க்கு பிறகும். குறிப்பாக மாலத்தீவு சரக்கு போக்குவரத்து 22, 23, 24 கூட அந்த குமரி கடற்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் காற்று இருக்கும். நீங்கள் அதாவது நேரடியாக குமரி முனையிலிருந்து மாலத்தீவு செல்லாமல் சற்று மேற்கு புறம் வைத்து பயணம் செய்தால் அந்த காற்று அச்சுறுத்தலிருந்து பாதிப்பிலிருந்து தப்பலாம். அதாவது அந்த அச்சுறுத்தலிருந்து தான், ஆபத்து ஏதும் இல்லை. ஆனால் 21ஆம் தேதி வரைக்கும் அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டே தான் இருக்கும். குமரி கடற்பகுதிகளில் கூட, அதாவது விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய அந்த பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கூட 2 நாளைக்கு 3 நாளைக்கு தடை ஏற்படுத்தும் அளவிலே காற்று இருக்கும். ஆகவே அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மீன்பிடி தொழிலை ஒரு 2-3 நாட்களுக்கு ஒத்தி வைத்து விடுங்கள். குமரி கடல் மன்னார் வளைகுடா பகுதியில் மட்டும், டெல்டாவிற்கு 2 நாள் மட்டும் ஒத்தி வைங்க. வடகடலோரத்திற்கு பெரிய படகுக்கு எந்த ஆபத்து இல்லை. ஆனால் சாதாரண எடை குறைந்த படகு சென்னை திருவள்ளூருக்கு நாளை ஒரு நாள், இன்று நாளை, நாளை மறுநாள் 3 நாளும் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். மதியத்திலிருந்து இலங்கைக்கு கண்டிப்பாக மழை உண்டு. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மதியத்திலிருந்து மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. கடந்த சுற்றின் மழைப்பொழிவை விட இந்த சுற்றின் மழைப்பொழிவு கனமழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. தமிழ்நாட்டுக்கும் சரி, அது இலங்கைக்கும் சரி. அதாவது கடலிலேயே தற்பொழுது தீவிரமாக மழை பொழிந்து வருகிறது. சுமார் 150 180வது கிலோமீட்டர் தொலைவில், 200வது கிலோமீட்டர் தொலைவில் கனமழை பொழிகிறது. இந்த காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகரும் பொழுது அந்த இருகாற்று இணைப்பு என்பது டெல்டா மாவட்டத்தின் கரையை ஒட்டி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இலங்கையும் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். உறுதியாக நம்ப வேண்டாம், ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கடந்த சுற்றின் மழைப்பொழிவை விட கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடை பணியை நீங்கள் செய்ய வேண்டும். ஏற்கனவே முல்லைத்தீவிற்கும் தலைமன்னாருக்கும் இடைப்பட்ட கிளிநொச்சி மற்றும் வவுனியா போன்ற பகுதிகளில் மிக கனமழைப்பொழிவை கொடுத்தது. அணைகளெல்லாம் நிரம்பி இருக்கிற நிலையில் மீண்டும் மிக கனமழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும், அதாவது 18 மதியத்திலிருந்து 19, 20 தேதிகளில் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் 22ஆம் தேதி வரை மழை இருக்கு. 21ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். 20ஆம் தேதி 19ஆம் தேதியெல்லாம் மிக கனமழை பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தெரிகிறது. மேலும் சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு இது மட்டும் இல்லை, இது விலகினாலும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் தென் இலங்கையில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மாலத்தீவு அருகே காற்று சுழற்சி நீடித்து கொண்டு தென் இலங்கையில் 23, 24, 25 கூட மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழையாக இருக்காது. நமக்கு அச்சுறுத்தும் மழை மிக கன மழைப்பொழிவு இலங்கைக்கு 18 பிற்பகல் 19, 20 இந்த 3 நாட்கள் 21ஆம் தேதியும் இருக்கும். 21ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. 22ஆம் தேதியும் இலங்கையின் தெற்கு அரைப்பகுதிகளில் கனமழை பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். அடுத்தபடியாக சிங்கப்பூர் மலேசியா. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அதிகாலையில் ஒரு விட்டு விட்டு மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்துருக்கோம். இப்போ சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 15-20 நாளாக பெய்த மழை அவர்களுக்கு பழகி போய்விட்டது. அது ஒரு வித்தியாசமாக தெரியல. அந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கு சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் அவ்வப்பொழுது மழை பெய்யும் பொழுது கனமழையாக பொழிகிறது. திடீரென்று ஓய்கிறது, திடீரென்று குளிர் சாரல், திடீரென்று கருமேகமூட்டம், திடீரென்று ஒரு வெளிச்சம், திடீரென்று கனமழை. இப்படிப்பட்ட வானிலை இருந்து கொண்டே தான் இருக்கும். இன்றைக்கு கூட இந்த வானிலை அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட மழை பொழிவு சிங்கப்பூரில் பொழிந்து கொண்டிருக்கிறது. அதாவது கிழக்கு பகுதி, மேற்கு எல்லா பகுதியுமே ஒதுக்கி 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 நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஒட்டுமொத்த மலேசியாவிற்கு நல்ல மழைப்பொழிவு பொழிகிறது தற்பொழுது. ஒட்டுமொத்த மலேசியாவிற்கும் தெற்கு மலேசியா, அதுவும் குறிப்பாக மலேசியாவோட கிழக்கு கரையோரம் மற்றும் தெற்கு சிங்கப்பூரை ஒட்டிய பகுதி. இதை விட கூடுதல் மிக கனமழை பொழிவு இந்தோனேஷியாவில், அதாவது ஜாம்பி சிட்டி மற்றும் அதனை ஒட்டியுள்ள அந்த சுமத்ரா தீவு பகுதியில் கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. ஆக வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூர் மலேசியா பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு இருந்து கொண்டே தான் இருக்கும். சுத்தமாக விலகிறது என்பது இல்லை, வாய்ப்பில்லை. கண்டிப்பாக 21ஆம் தேதி எப்படி தமிழ்நாட்டிற்கு இந்த சுற்றின் மழை 22ஆம் தேதி வரை கொடுக்கிறதோ அதே போல் சிங்கப்பூருக்கும் அடுத்த நிகழ்வு வரப்போவதிலே அந்த இப்போ 28, 29 வரக்கூடிய நிகழ்வு அங்கே இருக்கிறது இப்போது. அதனால தான் மழைப்பொழிவு. இந்த 28, 29ஆம் தேதி நமக்கு கொடுக்கக்கூடிய மழை நிகழ்வு தற்பொழுது சிங்கப்பூர் மலேசியிட்ட காத்திருக்கிறது. ஏன்னா அது ஆஸ்திரேலியாவில் ஒரு புயல் இருக்கிற காரணத்தினால அது தாழ்வு பகுதி உருவாகிருக்கு, அது புயலாக மாறப்போகுது. ஆஸ்திரேலியா கரை கடக்காது இருந்தாலும் ஆஸ்திரேலியாவோட மேற்கு கரை அருகே நீடித்து கொண்டிருந்து பிறகு அங்கே ஒரு மழைப்பொழிவையெல்லாம் கொடுத்து விட்டு விலகி செல்ல இருக்கிறது. விலகி செல்ல இருக்கக்கூடிய அந்த நிகழ்விற்கு காற்று போய் பயணிக்கிற காரணத்தினால மேகமாக அது மேற்கு நோக்கி வராமல் அதாவது இடைமறிக்கப்பட்ட ஒரு காற்று போல் அங்கே ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பாக காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. இதனால் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இன்னும் 3 நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். அதற்கு பிறகு ஓய்ந்து விடுமா என்றால் ஓயாது. ஏனென்றால் அந்த காற்று சுழற்சி தான் 25ஆம் தேதிக்கு பிறகு விடுபட்டு அங்கிருந்து 26, 27 தேதிகளில் இங்கே வரப்போகிறது. அது ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் என்றைக்கு மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் இலங்கையில் மழைப்பொழிவு கொடுக்குதோ அதே நாளில் இலங்கை சிங்கப்பூர் மலேசியாவிலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா இப்போ இன்றைக்கு சிங்கப்பூர் மலேசியாவில் கொடுக்கக்கூடிய நிகழ்வு 28ஆம் தேதி வரப்போகிறது. அடுத்தது 28ஆம் தேதி நமக்கு 28, 29 மழைப்பொழிவு கொடுக்க போகிற அதே நேரத்தில் சிங்கப்பூர் மலேசியாவிலையும் 28, 29 மழை பெய்யும். அந்த நிகழ்வு பிப்ரவரி 7, 8 தேதிகளில் தமிழ்நாட்டுக்கு வரும். புரியுதுங்களா? பிப்ரவரி 7, 8 தேதிகளில் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுது சிங்கப்பூர் மலேசியாவில் பிப்ரவரி 7, 8 தேதிகளில் அடுத்த ஒரு நிகழ்வு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி அங்கே மழைப்பொழிவை கொடுத்து இங்கே வந்து செல்வதற்கு ஒரு நாள் 10 நாள், ஒரு நாள் அல்லது 10 ஒரு நாளில் ஒரு வாரத்திலிருந்து 10 நாள், ஒரு வாரத்திலிருந்து 10 நாள் எடுத்துக்கொள்ளும் என்பதனால மழைப்பொழிவு வாரம் ஒரு முறை, வாரத்திற்கு 3 நாள் கனமழை பொழிவும், தினசரி விட்டுவிட்டு அவ்வப்பொழுது இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இருந்து கொண்டே தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து பணி செய்திடுங்கள். திட்டமிட்ட பணி செய்திட வானிலை அப்டேட்ஸ் அவசியம் என்பதை அறிந்து புரிந்து பணி செய்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க. நன்றி.